ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஸ்வீட் பொட்டேட்டோ, அதாவது சக்கரவள்ளி கிழங்கு. இந்த சக்கரவள்ளி கிழங்கு எப்பெல்லாம் வந்துட்டு சாப்பிடலாம், யாரெல்லாம் வந்துட்டு சாப்பிடக்கூடாது, அது இல்லாமல் இதை வந்துட்டு எப்படி விவசாயம் பண்ணலாம், எப்படி அறுவடை பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த முழு விவரத்தை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது Agri Tamil, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்வீட் பொட்டேட்டோ அதாவது சக்கரவள்ளி கிழங்கு, இது வந்துட்டு கான்ஸ்டிபேஷனுக்கு ரொம்ப நல்லது. இதில் வந்துட்டு என்னென்ன இருக்குன்னா விட்டமின் ஏ இருக்குது, பி இருக்குது, அது இல்லாமல் B5 இருக்குது, B6 இருக்குது. இது வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு சாப்பிட்லாம். இதை வந்துட்டு மோஸ்ட் ப்ராபபிளி பார்த்தீங்கன்னா ஆவியில் வேக வச்சு சாப்பிட்றது வந்துட்டு ரொம்ப நல்லது. எதனால் ஆவியில் வேக வச்சு சாப்பிட்றதுனா ஸ்டீம்டு ஃபுட் வந்துட்டு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதனால் வந்துட்டு நீங்கள் இந்த தண்ணியில் வந்துட்டு போட்டுட்டு கொஞ்சம் வந்துட்டு சர்க்கரை சேர்த்துட்டு கொஞ்சம் வந்துட்டு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் வந்துட்டு வேக வச்சு எடுத்தீங்கன்னாவே வந்துட்டு ஸ்வீட் பொட்டேட்டோ ரெடி ஆயிரும். அதை வந்துட்டு நீங்கள் சின்ன குழந்தைங்களுக்கு முதற்கொண்டு கொடுக்கலாம். கான்ஸ்டிபேஷனுக்கு ரொம்ப நல்லது. இப்போ வந்துட்டு இதை எப்படி வந்துட்டு விவசாயம் பண்ணணும், எப்படி வந்துட்டு எடுக்கணும் அப்படிங்கிற முழு விவரத்தை வந்துட்டு இதில் பார்க்கலாம். என்னால் வந்துட்டு இந்த வீடியோ எடுத்துக்கிட்டே வந்துட்டு என்னால் வந்துட்டு வேலை செய்ய முடியல. அதனால் வந்துட்டு என்னோட தாத்தா வந்துட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது வந்துட்டு நான் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்துட்டு சைட் பை சைடாக வந்துட்டு ஒவ்வொரு கிளிப்பிங்ஸாக வந்துட்டு போடுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சக்கரவள்ளி கிழங்கு விவசாயத்தில் பார்த்தீங்கன்னா 2 வெரைட்டிஸ் இருக்குது. ஒன்று வந்துட்டு 4 மாதத்தில் விளையக்கூடியது, இன்னொன்று வந்துட்டு 6 மாதத்தில் விளையக்கூடியது. 4 மாதத்தில் விளையக்கூடியது வந்துட்டு ஹைப்ரிட் வெரைட்டி. இதே வந்துட்டு 6 மாதத்தில் விளையக்கூடியது வந்துட்டு நாட்டு வெரைட்டி. 4 மாதத்தில் விளையிறது தான் வந்துட்டு நாங்கள் போட்டிருந்தோம். இது வந்துட்டு எதுக்காக போட்டிருந்தோன்னா, எங்களுக்கு வந்துட்டு எங்கள் அண்ணா வந்துட்டு கீழ் தோட்டத்தில் வந்துட்டு போட்டிருந்தாங்க. சின்னதாக வீட்டுக்கு முன்னாடி வந்துட்டு போட்டிருந்தாங்க. அவங்க கிட்டேருந்து ஒரு கொடியை பிடுங்கிட்டு வந்து இதை உற்பத்தி பண்ணுறதுக்காக வந்துட்டு சின்னதாக ஒரு இடத்துல போட்டிருந்தோம். அது வந்துட்டு கொடியாக வந்துட்டு அவ்வளோ பெருசாக படர்ந்து வந்திருந்தது. படர்ந்து வந்ததுக்கப்புறம் வந்துட்டு நம்ம என்ன பண்ணணும்னா அந்த கொடியை வந்துட்டு எல்லாத்தையும் வெட்டி எடுத்துட்டு அதை வந்துட்டு அளவாக ஒவ்வொரு ஜானுக்கு வந்துட்டு வெட்டி எடுக்கணும். ஒவ்வொரு ஜானுக்கு அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாம் வந்துட்டு ஒவ்வொரு ஜானுக்கு வந்துட்டு வெட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து அது ஒரு ஜானுக்கு வெட்டினதை வந்துட்டு எப்படி நடணும்னா, இப்போது இந்த வேர் பதியம் போடுறதுன்னா தெரியும்ல, ஒரு சட்டிலேயோ இல்லை வந்துட்டு ஒரு கவர்லேயோ வந்துட்டு மண்ணை ஃபுல்லாக நிரப்பி அதில் வந்துட்டு அந்த கொடியை வந்து நெட்டு வச்சுருங்க. நெட்டு வச்சிங்கன்னா ஒரு 2 to 3 மாதத்துக்குள்ளேயே வந்துட்டு உங்களுக்கு அந்த கொடி வந்துட்டு அதிகமாக உற்பத்தி ஆயிரும். உற்பத்தி ஆனதுக்கப்புறம் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த ஒவ்வொரு கொடியை வந்துட்டு பொறுமையாக வந்துட்டு கட் பண்ணி எடுத்து அளவாக வந்துட்டு ஒவ்வொரு ஜானுக்கு வந்துட்டு கட் பண்ணி எடுக்கணும். ஏன்னா வந்துட்டு பெருசு பெருசாக கட் பண்ணி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு உற்பத்திக்கு வந்துட்டு பத்தாது. அதனால் வந்துட்டு அளவாக ஒவ்வொரு ஜானுக்கு வந்துட்டு வெட்டி எடுங்க. ஒவ்வொரு ஜானுக்கு வெட்டி எடுத்து அதை வந்து டைரெக்டாக வந்துட்டு வச்சு அந்த கொடியை வந்து அப்படியே வந்துட்டு மண்ணில் வச்சு அப்படியே கரெக்டாக வந்துட்டு இந்த 4 விரல் இருக்குல்ல, இந்த 4 விரலை வச்சு அந்த கொடியை உள்ளே அமுத்தி விடுங்க. 4 விரலை வச்சு உள்ள கொடியை அமுத்தும் போது என்ன உங்களுக்கு பயன் ஆகுதுன்னா, 4 விரலுக்கு வந்துட்டு 4 கிழங்கு விழுகும். இதே வந்துட்டு நீங்கள் 3 விரலை வச்சு அமுத்துறீங்க அப்படின்னீங்கன்னா 3 கிழங்கு விழுகும். அதுதான் வந்துட்டு எங்கள் தாத்தாவும் எனக்கு சொன்னார். இப்போ நான் வந்துட்டு உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். இதை வந்து எப்படின்னா, நீங்கள் நேராக வந்துட்டு அந்த கொடியை கொண்டு வந்து நெட்டிங்கல்ல, அதே மாதிரி வந்துட்டு நீங்கள் தோட்டத்தில் நெட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து உற்பத்தி ஆகிறதுக்கோ இல்லை கிழங்கு விழுகிறதோ வந்துட்டு அதிக டைம் எடுக்கும். இதே வந்துட்டு நான் சொல்கிற மெத்தேடில் பண்ணிங்கன்னா உங்களால் அதிகமாக வந்துட்டு மகசூல் எடுக்க முடியும். இதே மாதிரி வந்துட்டு நாங்கள் இப்போது வந்து நேற்று வந்துட்டு பிடுங்கி வச்சுருந்ததை இன்றைக்கி தான் நட்டோம். காரணம் என்னென்னா, நேற்று வந்துட்டு அந்த பதியம் போட்ட இடத்துலேருந்து வந்து கட் பண்ணி எடுத்திருந்தோம். கட் பண்ணி எடுத்ததை வந்து இப்போ கொண்டு வந்து வச்சு ஒரு நாள் கழித்து நடுறதுனால என்ன பயன்னா, ஒரு நாள் கழிச்சுன்னா ஒரு கொஞ்சம் வந்துட்டு வாடும். வாடினதுக்கப்புறம் வந்து எடுத்து நடுறோம். வாடுறதுக்கு முன்னாடியே எடுத்து நட்டோம்னா என்ன ஆகும்னா, அது வளர்ச்சி வந்துட்டு கொஞ்சம் கம்மியாகுமாமா. அதனால வந்துட்டு வாடுறதுக்கு ஒரு நாள் வந்துட்டு விட்டு அதுக்கப்புறம் நடுங்க. ஒரு நாள் வச்சு நடுறதுனால வந்துட்டு அது வளராமலாம் போகாது. இதே மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து தோராயமாக பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு ஜானுக்கு வந்து நடுறீங்கன்னா, ஒரு ஜானுக்கு வந்து நடும்போது இலையை வந்துட்டு அமுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கு என்னன்னா 4 விரலுக்கு 4 கிழங்குமே வந்து விழுகுங்க. இதை பற்றி நான் முழு விவரம், இதை வந்துட்டு எப்படி வேக வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ ஒன்று போட்டிருக்கேன், பாருங்க, நல்லாயிருக்கும்.